அல்லல் இல்லை அருவினைதான் இல்லை மல்குவெண் பிறை சூடுமணாளனார் செல்வனார் திரு வேட்களம் கைதொழ வல்லராகில் வலியது காண்மினே, வல்லராகில் வலியது காண்மினே. இப்பாடலுக்கான அருஞ்சொற்பொருள்: அல்லல் பிறவி முதலிய துன்பங்கள், அருவினை நீக்குவதற்கு அரிய இருவினைகள், மல்கு மிக்க, வல்லர் ஆகில் முயற்சி உடையவராக இருந்தார் அல்லது அறிவாற்றல் உடையவராக இருந்தார். இப்பாடலுக்கான தெளிவுரை: இறைவன் வெண்பிறையை சூடியவன், அம்மையோடு இருக்கின்ற மணவாள கோலம் உடையவன், திருவேட்களத்தில் எழுந்து அருளியவர். அருஞ்செல்வமாகிய இறைவனை கைகளால் தொழும் நம் வல்லராக இருந்தால் அது நமக்கு சிறந்த நெறியை காட்டும். இதை உங்கள் அனுபவத்தில் காணலாம். அந்த நெறியில் நின்றால் அல்லலும் இல்லை, துன்பங்களும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.